வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சங்ககிரி சாலை புள்ளிப்பாளையம் ஸ்ரீ சண்முகா கல்வி நிறுவன அரங்கத்தில் நடைபெற்ற 2024-2025ஆம் ஆண்டு திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். சிவகிரியில் நடைபெற்ற சிவகிரி ரன்னர்ஸ் நடத்தும் 3rd edition Sivagiri marathon நிகழ்ச்சியை KMDK இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பையை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் தீரன் மாளிகையில் நடைபெற்ற நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி சானார்பாளையம் குப்பை கிடங்கில் ரோட்டரி சங்கம் சார்பில் சானார்பாளையம் குப்பை கிடங்கிற்கு வழங்கப்பட்ட திடக்கழிவு அகற்றும் இயந்திரம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை காலம் 9 நாட்கள் முன்பாகவே தொடங்கிவிட்டதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. தலைநகர் டெல்லியில் வழக்கமான தேதிக்கு 2 நாட்கள் தாமதமாக மழைக்காலம் தொடங்கியதாக தகவல். பரந்தூர் விமான நிலையத்திற்காக கையகப்படுத்திய நிலத்துக்கு விலை நிர்ணயம் செய்தது தமிழக அரசு. ஏக்கருக்கு ரூபாய் 35 லட்சம் முதல் ரூபாய் 2.57 கோடி வரை கிடைக்கும் என தகவல். ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி 43,000 கன அடியாக குறைந்தது. ஆற்றில் குளிக்கவும் பரிசல்களை இயக்கவும் 5வது நாளாக தடை விதித்தது மாவட்ட நிர்வாகம். உலகையே உலுக்கிய அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து திட்டமிட்ட நாசவேலை காரணமாக ஏற்பட்டதா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக ஒன்றிய அமைச்சர் முரளிதர் மோகுல் தெரிவித்துள்ளார். ஆய்வுக்கு அனுப்பப்பட்ட பிளாக் பாக்ஸிலிருந்து கிடைத்த ரெக்கார்டிங் அடிப்படையில் பல கோணத்தில் பல்வேறு அமைப்புகள் விசாரணை நடத்தி வருவதாக விளக்கம். மத்திய பிரதேசத்தின் போபாலில் 90 டிகிரியில் கட்டப்பட்ட பாலம் சமூக ஊடகங்களில் பேசுபொருளானது. இந்நிலையில் கட்டுமானத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் தொடர்பாக மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் 7 பொறியாளர்களை இடைநீக்கம் செய்துள்ளார். உலகின் மேம்பட்ட AI தொழில்நுட்பங்கள் பொய் சொல்ல கற்று வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தந்திரமாக செயல்படுவது, மிரட்டல் விடுப்பது போன்ற செயல்களிலும் AI தொழில்நுட்பங்கள் ஈடுபடுவதால் மனிதர்களுக்கு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.